ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது குதிரைவாலி அரிசியில் பால் பாயசம், Banyard Millet. இது வந்து ஜன்மாஷ்டமி ஸ்பெஷல். ஏன்னா பால் பாயசம் ரொம்ப முக்கியம். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 100 கிராம்ஸ் தான் எடுக்கிறேன். கொஞ்சமாக எடுத்தால் போதும், இதுவே நிறைய வந்துடும் பாயசம். அந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்துடும். இதை நல்லா 2 to 3 times wash பண்ணிவிட்டு இது வந்து நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 15 மினிட்ஸு ஊற வைக்கலாம். இது ஊற வச்சப்புறம் ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துப்போம். நான் ப்ளூ கவர் தான் யூஸ் பண்ணுறேன், அதனால் எடுத்திருக்கேன். திக் மில்க்னாலும் இன்னும் நல்லா தான் இருக்கும், எப்படினாலும் சரி தான். பசும்பால்லையும் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பாதி பாலை இதில் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்ச தண்ணியோட அரிசியோட அப்படியே இப்போ குக் பண்ண ஆரம்பிக்கலாம். இது பால்லையே வேகணும். கொஞ்சம் அடுப்பை வந்து லோவில் வச்சுடுங்க, ஏன்னா பால் வேறு பொங்கும். கொஞ்சமாக தான் பாயசம் பண்ணுறோம், அதனால் பாருங்கள் வேக வேக உங்களுக்கு வந்து அரிசி வந்து அளவு இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணணும்னா இன்னொரு பாதி பால் கொஞ்சம் பாதியை சேர்த்துக்கலாம். அந்த கவரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஓகேவா? மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே வாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். இது ஒரு 10 நிமிஷத்தில் இந்த குதிரைவாலி அரிசி ரொம்பவே நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 10 பாதாம் 5 முந்திரி போட்டு ஜஸ்ட்டு கோயர்ஸாக அதை வந்து உடச்சி வச்சுக்கோங்க. இப்போது மிச்சம் பாலையும் சேர்த்துடலாம். பட் இது கலந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரை லிட்டர் பால் போகிறல, அதனால இன்னும் ஒரு 200 ml சேர்க்குறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் இது. இதையும் சேர்த்துட்டு இப்போது கலந்து விட்டால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம சுகர்லாம் சேர்த்துடலாம். சுகர் வந்து நம்ம அரிசி எந்த அளவுக்கு டம்ளரில் எடுத்தோமோ அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க, அதே 100 கிராம். ஓகே, ஸோ சரியாக இருக்கும். ரொம்ப இனிப்பாகவும் இருக்காது, ரொம்ப வந்து கரெக்டாக இருக்கிறத விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கூட சாப்பிட்டுக்கலாம் விசேஷ நாளில். இப்போது நம்ம இந்த முந்திரி பாதாமை உடச்சி வச்சோம்ல, அதை சேர்த்துன்றலாம். சேர்த்து இதுவும் சேர்ந்து வேகும்பொழுது இன்னும் பாயசம் வந்து நல்லா திக்காக வரும். இல்லைன்னா நம்ம கடைசியிலையும் வந்து நீங்கள் இதை உடச்சி போட்டு நெய்யில் பொரித்து கொட்டிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா பால் பாயசம் எந்த பாயசம்னாலுமே இந்த நெய் சேர்க்கும் பொழுது நல்ல மணம். ஜஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டோன்னா சரியாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி அப்படியே சூப்பராக கடைசி வரைக்கும் இருக்கும். நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் இதில் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் குங்குமப்பூ சேர்க்க போகிறேன். கொஞ்சம் ஒரு 15-20 ஸ்ட்ராண்ட்ஸ் சேர்க்குறேன். இது வந்து டோட்டலி ஆப்ஷனல், உங்கள் விருப்பம்தான். நம்ம இந்த மாதிரி முந்திரி பாதாமை அரைச்சி போட்டும் பண்ணலாம், இல்லைன்னா பொரிச்சும் போட்டுக்கலாம் கடைசியில். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜன்மாஷ்டமிக்கு கிருஷ்ணரோட அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு பரிபூர்ணமாக வேண்டிக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், பாயசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். Stay healthy viewers. Thanks for வாட்சிங். Stay blessed.